Welcome to சமையல் சூப்பர். ஊறுகாய்க்கு சுவையை கொட்டக்கூடிய ஊறுகாய் பவுடர் எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். இந்த பவுடர் கடைசியாக சேர்த்தோம்னா தான் ஊறுகாய் சுவையாக இருக்கும். எந்த ஊறுகாய் இருந்தாலும் இந்த பவுடர் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். காரக்குழம்பு, தக்காளி குழம்புக்கெலாம் இந்த பவுடர் கடைசியாக சேர்த்து இறக்கணுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கலப்படம் இல்லாத கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரணும். சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். தீ வந்து அதிகமாக வச்சிடக்கூடாது. கடுகு பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றா வெடிக்கும். இந்த சமயத்தில் இதுக்குள்ளே 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வெந்தயம் சேர்க்கணும். கடுகு கூடவே வெந்தயம் சேர்த்து வறுத்தோன்னா வெந்தயம் வந்து சீக்கிரம் வறுப்பட்டுடும். அதனால் கடுகு இந்த மாதிரி வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வெந்தயம் சேர்த்து வறுத்துக்கலாம். தீ வந்து சொன்ன மாதிரி சிம்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து வெந்தயம் சீக்கிரம் செவந்துடும், பார்த்து நீங்கள் வறுக்கணும். நல்லா செவந்துடுச்சுன்னா நீங்கள் அப்படியே எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இல்லை லைட்டாக செவக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயினுடைய சூட்டில் கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், இது நல்லா செவந்துடுச்சு. அதனால் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடாயில் விட்டோன்னா இன்னும் செவந்து வந்துடும். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். நல்லா நைஸாக பவுடராக அரைக்கணும். அதனால் குட்டி மிக்சி ஜார் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் சேர்த்தா தான் நமக்கு நைஸாக பவுடராக கிடைக்கும். அவ்வளோதான், நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போக்கு தேவைக்கு மட்டும் சேர்த்துட்டு மீதி இருக்கிறத ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சும்மா ஒரு 1.5 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்க போகிறோம். மீதியை நம்ம அப்படியே சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ஊறுகாய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ வந்து கடைசியாக நம்ம இந்த ஊறுகாய் பவுடரை சேர்த்து கலந்து விட்டு இறக்கணுன்னா அவ்வளோதான். ஊறுகாயும் நல்ல மனம் சுவையாக இருக்கும். இந்த பவுட்ரு சேர்க்கும் போது இந்த பவுட்ரு வந்து காரக்குழம்பு, தக்காளி குழம்பு கூட சேர்த்துக்கலாம். பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், தக்காளி ஊறுகாய் இதுக்கெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது சேர்க்கும் போது இந்த ஊறுகாய் நல்லா மணமாக சுவையாக இருக்கும். அந்த ஊறுகாய் பவுட்ரு சேர்க்கும் போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற அந்த பவுடரை வந்து நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து சர்வ் பண்ணி வச்சுக்க போகிறேன். இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நன்றி, வணக்கம்.